சரி, இப்போ நம்ம அடுத்த ஒரு பதினோரு நிமிடங்கள். ஸோ இதில் வந்து நான் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன், அதை வந்து நீங்கள் பதிவு செஞ்சுக்கலாம். இப்போ பொதுவாக நம்ம சுவையினுடைய அடிப்படையில் பார்க்கும்போது பெரும்பாலும் இது வந்து வாதம், பித்தம், கபத்தை வந்து பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள். இன்னொன்று நம்ம சொல்லியிருந்தது போல பசித்து, ருசித்து, ரசித்து புசிக்க வேண்டும். இதுல அந்த ருசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மூளையினுடைய செயல்பாடுகள், அதுக்கடுத்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதுக்கடுத்து என்சைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள், இதோடவும் டைரக்டான இம்பேக்டை கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த அறுசுவை மருத்துவங்கள் நம்ம எடுக்கும்போது இந்த என்சைம்ஸ் மற்றும் ஹார்மோன்ஸ், அதுக்கடுத்து வந்து மூளையினுடைய ஃபங்க்ஷனிங் அப்படிங்கிற இந்த மூன்று விஷயங்களும் ஒரு சேரவும், அதே போல இந்த காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம், இந்த மூன்று சார்ந்த விஷயங்கள், இதுதான் வந்து பிரைமரியா வந்து நம்ம அறுசுவை மருத்துவத்தை ரீதியாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அல்லது வந்து சரி செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்குள்ள வந்து அது ஆர்கன்ஸ் ரீதியா வந்து நமக்கு பிரச்சனை சரி செய்யுது சார் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அந்த ஆல்ரெடி பார்த்துருந்தோம் போல வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்துடும். சரி, இப்போ இதுல வந்து யாருக்கெல்லாம் எந்தெந்த சுவை ரொம்ப வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொல்ல முடியுமா?
எனக்கு இனிப்பு சார்.
ம், ஓகே. வேற வேற யாராவது?
எனக்கு புளிப்பும் காரமும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, புளிப்பு, காரம். ஓகே, வெரி குட்.
சார் புளிப்பு சார்.
வேற?
சார் புளிப்பு சார்.
ஓகே, ரெண்டு புளிப்பு, ஒரு காரம், ஒரு ஸ்வீட். எஸ், வேற யாராவது? இல்ல ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கிறவங்க யாராவது இருப்பாங்களே, எனக்கு ஆறு சுவையுமே பிடிக்கும் சார், இல்ல எனக்கு ஆறு சுவையுமே பிடிக்காது சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். எல்லாம் பொதுவாக நம்ம இந்த கன்சல்டேஷன்ஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கிட்ட நம்ம வந்து என்னென்ன சுவை பிடிக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதாவது பொதுவாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸாவோ இல்லை வந்து ரெஃபரன்ஸ்ல வர்றவங்க அப்படின்னா வந்து கரெக்டாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதுல வந்து எந்த மாற்றமும் வந்து இருக்காது. இல்லை யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டிஸ் வந்து யாரோ எப்போ எங்கேயோ சொல்லி வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. அப்போ அவங்க ஒரு சில நேரங்களில் வந்து வாய்ஸ் மெசேஜ்லையோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ்லையோ இல்லை வந்து காலில் பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சுவை பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா சரியான பதிலே வந்து வராது. சார் எல்லா டேஸ்ட்டுமே எடுப்பேன் சார், இதுதான் பிடிக்கும் பிடிக்காதுங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது சார், எல்லாமே எடுத்துருவோம் சார், செஞ்சிருவிடான்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க வாய் வை வார்த்தையில சொல்லிடுவாங்க. ஆனா அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இனிப்பு, துவர்ப்பு. Okay, thank you. அப்போ அவங்க வந்து வாய் வழியா வந்து அவங்க மேனிபுலேட் பண்ணி வந்து, அதாவது என்னன்னா சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மருத்துவர்கிட்டவும் ஒரு வக்கீல் கிட்ட வந்து பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது பொதுவாக வந்து சொல்லுவாங்க. இப்ப நம்ம இதுல வக்கீல் கிட்ட வந்து நம்ம பொய் சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஓன்லி நமக்கு பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை மட்டும்தான் வந்து இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா வந்து நமக்கு வக்கீல் கிட்ட வந்து பெருசா வந்து நமக்கு ஒர்க் இருக்காது. ஆனா மருத்துவர்கிட்ட அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய உயிர் சார்ந்த விஷயம், உடல் சார்ந்த விஷயம், மனம் சார்ந்த விஷயம். இதை நம்ம சிம்பிளா என்ன சொல்லுவோம், உடல், அறிவு, மனம், இந்த மூன்று விஷயங்களோட பங்களிப்பு அப்படிங்கிறது மருத்துவர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதுல அந்த தாக்கங்கள் முழுவதுமாக அடங்கி இருக்கும். அப்புறம் நம்ம இந்த உடல், அறிவு, மனம் அப்படிங்கிறது சரியான தன்மையில் இருக்கும்போது அது நமக்கு குடும்ப உறவுகள் சார்ந்தோ, பொருளாதாரம் சார்ந்தோ, சொசைட்டி சார்ந்தோ பல்வேறு மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வரும். அப்ப இந்த மாதிரி கேட்கும்போது ஒரு சிலர் வந்து அந்த மாதிரி ரொம்ப வந்து டிப்ளமேட்டிக்காவோ அல்லது வந்து ரொம்ப நாசுக்காவோ வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. அப்ப நம்ம அவங்கள எப்படி சார் இப்போ வந்து அவங்க உண்மையை சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா நமக்கு எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்? அப்ப உண்மையா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குமா இல்லையாங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்ம லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்தா வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம ஆன்லைன்ல தான் பார்க்குறோம் ninety nine point nine nine percentage அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம என்ன பண்ண முடியாது, அவனுடைய நா பல்ஸ் டயக்னோசிஸ் அறுசுவை நாடுங்கிறத நம்ம பார்க்க முடியாது. அப்போ ஒரு மெத்தடாலஜிங்கிறது ஆப்ஷன். இன்னொன்று நம்ம வந்து அவங்களுடைய சிம்டம்ஸ் பேஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். இப்போ அவங்க கேட்குறோம், ஆனால் அவங்க தன்னுடைய பிரச்சனையில என்ன பண்ண மாட்டாங்க, ரொம்ப ஓப்பன் அப்பா வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. ஸோ அப்போ அதுலேயும் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னா மேபி வந்து அவங்களுக்கு ஒரு நான்கு ஐந்து பிரச்சனை மட்டும் தான் வெளிப்படுத்துறாங்கன்னா அப்போ நம்ம ஆவரேஜாக கிட்டத்தட்ட அந்த பத்து பிரச்சனையில ஒரு நான்கு ஐந்து பிரச்சனைகளை சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது சிம்டம்ஸ் பேசிஸ்ல பார்க்கும்போது நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் கவர் பண்ணலாம். ஆனால் அடுத்து இப்போ ஓகே, இந்த மெத்தடில் வந்து நம்ம ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற ரேஷியோல சக்ஸஸ். அதுக்கடுத்து நமக்கு இருக்கிற அடிஷ்னலான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா டங் டயக்னோசிஸ் மட்டும்தான். அப்போ இந்த டங் டயக்னோஸ் பண்ணும்போது நமக்கு என்ன தெரிய வரும்னு சொன்னா உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸுடைய தன்மைகள் என்ன, அதை சார்ந்து அவர்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும், அதை சார்ந்து அவருடைய உணர்வு உணர்வுகள், மனம் சார்ந்த விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது சார்ந்து வந்து நம்ம ஆர்கன் ரிலேட்டடாவோ அல்லது அறுசுவை ரிலேட்டடாவோ வாதம் பித்தம் கபம் ரிலேட்டடாவோ உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ எப்படி வேணாலும் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். என்னன்னா இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஃபேசியல் டயக்னோசிஸ் அப்படிங்கிறத கவர் ஆகும். ஆனா அகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம ரொம்ப ஈஸியா நாக்கை மட்டுமே வைத்து கண்டுபிடிக்க முடியும். அப்ப அவங்க பொய் சொன்னாலும் நமக்கு கவலை கிடையாது, உண்மையை சொன்னாலும் கவலை கிடையாது. ஏன்னா அவங்க யாருன்றத அவங்களுடைய நாக்கு வந்து நமக்கு காட்டி கொடுக்கும்.
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம இந்த ப்ராக்டிகல் ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம். சரி, இப்போ வந்து நமக்கு எந்தெந்த சுவைகள் வந்து எதை வந்து கூட்டும் குறைக்கும் அப்படிங்கிறத வந்து பொதுவாக வந்து பார்க்கலாம். இந்த வாதம், பித்தம், கபம் சார்ந்து. ஸோ இதில் நம்ம சொல்ல போகிறது அப்படிங்கிறது வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது மட்டும்தான். அப்போ இப்போ நம்ம சொல்லணும் சார், இப்போ ஒரு சுவையை சொல்கிறோம் சார், இதை வந்து கூட்டும், இதை வந்து குறைக்கும்னு சொல்கிறோம். அப்போ அது கூட்டம் அப்படின்னும் போது சார் இது இந்த சுவை வந்து எனக்கு பிடிக்கும், ஆனால் இது வந்து எனக்கு கூடுதலாக இல்லையே, அது வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த சுவைகளை பொறுத்தவரையில எந்தெந்த சுவைகள் வந்து எதோட நட்பு சுவையாக இருக்கும், பகை சுவையாக இருக்கும். அதற்கடுத்து வந்து இந்த வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறதுல வெறும் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று கேட்டகரியா மட்டும் இல்லாமல் வாதம் பித்தமாக சேர்ந்திருக்கும், இல்லை வந்து கபத்தோட பித்தம் சேர்ந்திருக்கும், வாதம் சேர்ந்திருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய கேட்டகரிஸ் எல்லாம் வந்து இருக்கும். அது இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணும்போது எக்ஸாக்டா எது வந்து அங்கே பிரச்சனை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு நம்ம இந்த ஃப்ரீ இன்ட்ரடக்ஷன் பேசிக் கிளாஸஸ் அப்படிங்கிறதுனால வந்து எந்த சுவைகள் வந்து எந்த மாதிரியான வாதம், பித்தம், கபம் சார்ந்த வந்து கூட்டம் குறைக்கும் அப்படி நான் சொல்றது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்றிலிருந்து அதில் நாளையிலேருந்து என்ன பண்ண உங்களோட லைஃப்ல வந்து இப்போ எதை நீங்க கூட்டணும் குறைக்கணும், அப்போ எந்த சுவைகள் நம்ம எடுத்துக்கணும் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். சரி, முதல்ல வந்து நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி நம்ம இனிப்பு சுவையிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ இனிப்பு சுவை வந்து எதை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொன்னா கபத்தை வந்து அதிகப்படுத்தும், கபம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா இனிப்பு சார்ந்ததுதான். அப்ப இனிப்பு சார்ந்துன்னு சொல்லும்போது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து என்ன பிரச்சனை வந்து பெரும்பாலும் எல்லாரும் சந்திக்கிறோம் இனிப்பு அப்படின்னு சொன்னாலே sweet. Yes, anyone? Okay, diabetic, very good madam. இப்போ எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஸ்வீட் எடுக்கிறதுனால தான் வந்து டயபெட்டிஸ் வருது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா உண்மையான ரீசன் அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்ல அறுசுவை சொல்லும் போது சொல்லியிருந்தோம் இல்லையா, அறுசுவை அப்படிங்கிறது நமக்கு நாக்கு வழியாக ருசித்து எடுக்கும் போது வந்து டைரக்டா அப்படிங்கிறதும், வாய் முதல் ஆசன வாய் வரல ஜீரண மண்டலம் செரிமானம் அப்படிங்கிற பார்க்கும்போது இன்டைரக்டாவும் வாதம் பித்தம் கபத்தோட சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லணும்.
அப்ப அங்க இனிப்பு சுவை வந்து எடுக்கிறதுனால டயபெட்டிஸ் சுகர் அப்படிங்கிறத தாண்டி அந்த எடுக்கக்கூடிய அந்த இனிப்பு சுவையை வந்து வாதம், பித்த, கபம் அப்படிங்கிற முறையில முறையில வாய் முதல் ஆசன வாய் வரையில செரிமானம் அல்லது ஜீரண மண்டலம் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது அது சரியா வந்து செரிமானம் ஆகாம போறதுனால வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சுக்கணும். வெளியிலிருந்து பார்க்கும்போது இனிப்புனால டயபெட்டிஸ் அல்லது சுகர் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனா நம்ம அதை ஒரிஜினலா வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இனிப்புங்கிறதோட பங்களிப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் மட்டும்தான். ஆனா முழுக்க முழுக்க வெறும் இனிப்பு சுவை மட்டுமே காரணமா ஆயிடாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரி, இனிப்பு சுவை வந்து நமக்கு அதிகமா எடுக்கும் போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து இனிப்பு சுவை வந்து எதை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கபம். எதை வந்து குறைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாதம் மற்றும் பித்தம். அதுக்கடுத்தது புளிப்பு சுவை, பித்தமும் கபத்தையும் அதிகரிக்கும், வாதத்தை குறைக்கும். அதாவது தோஷங்கள்னு சொல்லுவோம், அதாவது பிரச்சனை இருக்கக்கூடியது. இப்ப நம்ம பித்த தோஷம் அப்படின்னு சொல்றோம்னா பித்தத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அல்லது கோளாறுகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உவர்ப்பு, சால்ட்டி டேஸ்ட், உப்பு அல்லது உவர்ப்புன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இதுவுமே நமக்கு பித்தம் மற்றும் கபத்தை கூட்டும், வாதத்தை குறைக்கும். அதற்கடுத்து துவர்ப்பு, வாதம் மற்றும் பித்தத்தை அதிகரிக்கும், கபத்தை குறைக்கும். அதற்கடுத்து கசப்பு சுவை, வாதத்தை அதிகரிக்கும், பித்தம் மற்றும் கபத்தை குறைக்கும். துவர்ப்பு, வாதத்தை அதிகரிக்கும், பித்தம் மற்றும் கபம் சார்ந்த பிரச்சனைகளை குறைக்கும். ஸோ இது மட்டும் இல்லாம பொதுவாக வாதம், பித்தம், கபம் இதனுடைய உடல் அமைப்புகளை பொறுத்து அல்லது அந்த அவங்கவுங்க என்னென்ன டைப் அப்படிங்கிற சொல்லுவோம்ல பொதுவா, அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது என்ன சுவைகள் வந்து அவங்களுக்கு ஃபேவர் பண்ணும், எதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ரீதியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, வாதம் டைப்பா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான ஃபேவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிற ரீதியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு. அவாய்ட் பண்ண வேண்டிய சுவைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கார்ப்பு, துவர்ப்பு, கசப்பு. இப்போ நம்ம சொல்லிட்டு கூடிய அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள் தான். ஆனால் இது அப்படியே வந்து நம்ம டைரெக்டாக பொருத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் நமக்கு சரியான தீர்வுகள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இன்டெப்த் அனாலிசிஸ் பண்ணி நம்ம சரியான தீர்வுகளை தேர்ந்தெடுக்கும் போது மிக விரைவில் வந்து இந்த அறுசுவை மருத்துவத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். பித்தம் டைப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு இது வந்து அவங்களுக்கு வந்து நன்மைகளை செய்யக்கூடியதாகவும், அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற சுவைகளை பொறுத்தவரையில புளிப்பு, கார்ப்பு என்று சொல்லக்கூடிய காரம், ஓர்ப்பு என்று சொல்லக்கூடிய உப்பு, இந்த மூன்று சுவைகளையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கபம். கார்ப்பு என்று சொல்லக்கூடிய காரம், துவர்ப்பு என்று சொல்லக்கூடிய துவர்ப்பு, அதற்கடுத்தது கசப்பு. காரம், கசப்பு, துவர்ப்பு இந்த சுவைகளை வந்து இவர்களுக்கு வந்து நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவும், அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ரீதியை பார்க்கும்போது இனிப்பு, புளிப்பு, கார்ப்பு என்று சொல்லக்கூடிய காரம், இந்த மூன்று விஷயங்களையும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நம்ம சொல்லி எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொதுவான விஷயங்கள் மட்டும்தான். பட் இது வந்து ஒருத்தருக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இதுலேயே வந்து நம்ம எந்தெந்த விஷயங்களை வந்து நம்ம கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த நாடியை பார்த்து கண்டுபிடிக்கிறது மூலமாவோ, அல்லது நமக்கு அந்த டங் டயக்னோசிஸ் மூலமாவோ, அல்லது அவங்க சொல்லக்கூடிய உடல் சார்ந்த மனம் சார்ந்த சிம்டம்ஸ் ரீதியாக நம்ம பார்த்து வந்து ஈஸியாக வந்து நம்ம இந்த அறுசுவை மருத்துவத்தில் கொண்டு வர முடியும். ஸோ இதோட வந்து நம்ம இந்த செஷன் அப்படிங்கிறத முடிச்சுக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த ஃபர்ஸ்ட் டேல வந்து நீங்கள் பார்த்துருந்த விஷயங்கள் அப்படிங்கிறதும் இன்னைக்கு நம்ம செகண்ட் டேல பார்த்துருந்த ப்ராக்டிக்கலான நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறதும் நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே வந்து பலன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
ஸோ அதற்கு அடுத்த நிலையில் வந்து நமக்கு இந்த அறுசுவை மருத்துவத்திலே வந்து நம்ம இந்த ப்ராக்டிகல் ஆஸ்பெக்ட்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது தியரிட்டிக்கல் ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் வந்து நீங்கள் கூடுதலாக வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய தேர்ஸ்டே, அப்படி இல்லைன்னா வந்து அடுத்த வாரத்தில் வரக்கூடிய தேர்ஸ்டே வந்து இருக்கும். எவ்ரி தேர்ஸ்டே நமக்கு எயிட் ஃபிஃப்டீன்லேருந்து நைன் ஃபிஃப்டீன் வரையில். ஸோ இப்போ ஆல்ரெடி நமக்கு பயோசால்ட் கிளாஸில் இருக்கும் எல்லாருக்கும் வந்து தெரியும். நமக்கு செவன் டு எயிட் அல்லது எயிட் தேர்ட்டி அப்படிங்கிறது பயோசால்ட் கிளாஸ் வந்து நமக்கு இருக்கும். ஸோ அதே அந்த பர்டிகுலர் டேல தான் நமக்கு வந்து எயிட் ஃபிஃப்டீன்லேருந்து நைன் ஃபிஃப்டீன் வரையில் டெய்லி வந்து நமக்கு ஒன் ஹவர் அப்படிங்கிற பேரில் ஒரு குறைந்தது வந்து ஆறு வாரங்கள் வந்து நமக்கு இந்த அறுசுவை மருத்துவத்தினுடைய வகுப்பு இருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சுவையை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா ஏழாவது வகுப்பு அப்படிங்கிற மாதிரி செவன்த் கிளாஸ் மட்டும் ப்ராக்டிக்கலான ஆஸ்பெக்ட்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு சுவைகளை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அது சார்ந்த தியரிட்டிக்கலான விஷயங்கள், இந்த மாதிரி வந்து டங் டயக்னோசிஸ், சிம்டம்ஸ் ரீதியாக வந்து எப்படி பார்க்கணும், உடல் ரீதியாக எப்படி பார்க்கணும், மன ரீதியாக எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு ஒவ்வொரு சுவைகளை பற்றி பார்க்கும்போதே வந்து இன்க்ளூட் ஆகிடும். அடிஷ்னலாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் மட்டும் நமக்கு வந்து ஏழு வகுப்புகளாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படின்னா எக்ஸாக்ட்லி வந்து நமக்கு ஆறு வகுப்புகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனோட கட்டண விவரங்கள் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு முடிஞ்சால் வந்து நமக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இன்றோ அல்லது நாளைய வந்து அப்டேட்டில் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி இந்த அறுசுவை மருத்துவத்தை எப்படி வந்து நம்ம டைரக்ட் மெத்தடாக பார்த்து பார்க்குறது அப்படிங்கிறதும் ஒரு சில மருத்துவ முறைகளோட கம்பேர் பண்ணி எப்படி வந்து நம்ம அந்த அறுசுவை மருத்துவத்தை நமக்கான தேவைகளாக வந்து மாற்றி ஒரு உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் வந்து நமக்கு தீர்வு கொடுப்பதற்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இணைந்திருந்த அனைவருக்கும் thank you so much. மீண்டும் அடுத்தடுத்த வாரங்களில் வரக்கூடிய ஒரு சில கட்டண வகுப்புகளில் சந்திப்போம். அதே போல் நாளைய தினம் வந்து நமக்கு இந்த செவன் சிஸ்டம்ஸ் வகுப்பு வந்து இருக்கும். ஆல்ரெடி சாட்டர்டே சொல்லியிருந்தோம், போன வாரத்தில் நம்ம சாட்டர்டே கிளாஸ் எடுக்கல அப்படிங்கிறதுனால நாளைய தினம் ஆறு ஐம்பத்தி ஐந்து அல்லது ஏழு மணிக்கு செவன் சிஸ்டம்ஸ் வகுப்பு இருக்கும். அந்த செவன் சக்ராஸ் என்று சொல்லக்கூடிய செவன் சிஸ்டம்ஸ் வகுப்பில் வந்து நமக்கு நாளைக்கு வந்து நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருமே ஆன் டைமில் வந்து கலந்துக்கோ கலந்துக்கணும். அகைன் நமக்கு புதன்கிழமை அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜிக்கல் பேட்ச் வரமுடிய கிளாஸ் இருக்கும். அகைன் தேர்ஸ்டே வந்து நமக்கு செவன் டு எயிட் அல்லது எயிட் தேர்ட்டி வந்து பயோசால்ட் கிளாஸ் இருக்கும். அப்படி seven to eight biosalt class இருந்தது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து eight fifteen to nine fifteen அப்படிங்கிறது அறுசுவை மருத்துவ வகுப்பு இருக்கும். அப்படி இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த தேர்ஸ்டேலேருந்து, இந்த வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வாரம் தேர்ஸ்டேலேருந்து நமக்கு அறுசுவை மருத்துவம் eight fifteen to nine fifteen வரையில் இருக்கும். ஸோ அப்போ இந்த வாரத்தில் நமக்கு நாளை செவன் சக்ராஸ் கிளாஸ், புதன்கிழமை அஸ்ட்ராலஜிக்கல் பேச்சுலர் ரெமடிஸ், வியாழன் தேர்ஸ்டே வந்து நமக்கு பயோசால்ட், Friday Bach flower remedies combinations. Again சனிக்கிழமை செவன் சக்ராஸ் அல்லது செவன் சிஸ்டம்ஸ். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது வேறு ஏதேனும் ஒரு இலவச அறிமுக வகுப்புகள் இருப்பதன இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அது என்ன அப்படிங்கிறதும் அடுத்தபடியாக நமக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து அப்டேட் கிடைச்சிடும். So okay, thank you so much. இணைந்திருந்த அனைவருக்கும் ஒன்ஸ் அகைன் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். Thank you so much.